ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் ஈட்டி முனை. CITU ஜிந்தாபாத், CITU ஜிந்தாபாத். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். 8 மணி நேர உரிமைக்காக, 8 மணி நேர உரிமைக்காக போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதுகாக்க சபதம் ஏற்போம், பாதுகாக்க சபதம் ஏற்போம். ஜூலை 30 தியாகிகள் சார்பில், ஜூலை 30 தியாகிகள் சார்பில், ஜூலை 30 தியாகிகள் சார்பில், ஜூலை 30 தியாகிகள் சார்பில் போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்க சபதம் ஏற்போம், பாதுகாக்க சபதம் ஏற்போம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை காவு வாங்க அனுமதியோ, காவு வாங்க அனுமதியோ, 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 அனுமதியோ. போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை காவு வாங்க அனுமதியோ, காவு வாங்க அனுமதியோ. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். CITU ஜிந்தாபாத், CITU ஜிந்தாபாத். 1936இல், 1936இல் 8 மணி நேர உரிமைக்காக, 8 மணி நேர உரிமைக்காக உயிர் நீத்த தோழர்களே, உயிர் நீத்த தோழர்களே, ஜூலை 30 தியாகிகளே, ஜூலை 30 தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. உங்கள் தியாகம் வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது. நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் அணி வகுப்போம் தோழர்களே, அணி வகுப்போம் தோழர்களே. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். CITU ஜிந்தாபாத், CITU ஜிந்தாபாத். வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் ஈட்டி முனை. தொழிலாளி வர்க்கம் ஜிந்தாபாத், தொழிலாளி வர்க்கம் ஜிந்தாபாத்.